அதுக்கான கதை அமைஞ்சா கண்டிப்பா பண்ணுவோம். அது அந்த மாதிரி ஒரு கதை அமையல அவருக்கு. இப்போ அப்கோர்ஸ் சூரியன் வச்சு பண்ணியிருக்காரு ஒரு படத்தை. ஸோ கண்டிப்பா அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் அவர் பண்றதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி பண்ணும்போது கண்டிப்பா அதையும் பண்ணுவோன்னு.
விஜய் சார் உங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்கன்னு சொன்னீங்க ஸ்டேஜ்ல.
ஆமா,
இப்போ வந்து படம் பாப்பாரா இல்ல உங்களுக்கு படம் கொடுக்க அப்படிங்களா?
100% பாப்பாரு. அவரும் சரி, இவங்க குருநாதர் லோகேஷ் கனகராஜ் ப்ரோவும் சரி, ரெண்டு பேருமே பார்க்க வைக்க தான் போறோம் விரைவில் விரைவில்.
எப்ப?
ஏன்னா இவரும் அந்த கோட் ஷூட்ல இருக்காரு, இவரும் வந்து இப்ப அந்த அடுத்த தலைவர் 171 இதுல இருக்காரு. பேசணும் எல்லாருமே.
இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள்ஸ்க்கு ரொம்ப சந்தோஷம், வணக்கம். இது ஒரு புது டீம் வச்சு பண்ணியிருக்கேன். டைரக்டர் புதுசு, மியூசிக் டைரக்டர் புதுசு, ஹீரோயின் புதுசு, கேமராமேன் புதுசு. இது ஒரு புது முயற்சின்னே சொல்லலாம். நீங்கள் உங்களோட படம் பார்த்துட்டீங்க, உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் தான் அடுத்து கொடுக்கணும். Thanks for coming.
Sir DOP sir வாங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
Thank you, thanks. எல்லாரும் படம் பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நல்லா எழுதுங்க. அண்ட் இது ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஷூட் பண்ணோம், சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ஷூட் பண்ணோம். Hope you all like it. Thank you so much.
Media எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட first film, first attempt. Cameraman புதுசு, சதீஷ் வச்சு பண்ணியிருக்கோம். நீங்கள் படம் பார்த்துக்கங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் நான். Thank you and support me. Thank you. வாங்கண்ணே.
அனைவருக்கும் வணக்கம். அதான் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு புது டீம், ஃபஸ்ட்டு படம் டைரக்டர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் எல்லாமே, ப்ரொடியூசராகவும் வந்து ஒரு ரெண்டாவது படம். ஸோ அதான் ஒரு புது முயற்சியாக தான் இதை ட்ரை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் அதான் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் சொல்கிறதுல தான் இருக்குது. இந்த மாதிரி படங்கள் நல்லா போகும்பொழுது நிறைய பேர் அதான் ஒரு புது டைரக்டருக்கும் புது கேமராமேனுக்கும் வாய்ப்பு கொடுப்பதற்கும் பல ப்ரொடியூசர்ஸ்க்கும் இது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ஒரு நல்ல முயற்சியாக ட்ரை பண்ணியிருக்கோம். அது நல்லா இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அஃப்கோர்ஸ் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்லேருந்து சிஎம் ஆனவங்க வரைக்கும் உங்கள் சப்போர்ட்டில் தான் அது நடந்தது. அதனால எங்களை மாதிரி சின்ன டீமுக்கும் உங்களோட சப்போர்ட் கிடச்சிதுன்னா நிச்சயமாக எங்களுக்கும் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you, love you all. நன்றி. எல்லாரும் வந்து பார்த்து உள்ளே பார்க்கும்போது நிறைய இடத்துல சிரித்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதுவும் எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு சக்ஸஸுக்கான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா எடுத்துக்கிறோம். எல்லாரும் ரொம்ப சிரித்து பார்த்தீங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. Love you.
படத்துல வந்து
Bro bro அதான் டபுள் ஆக்ஷன் தான். ஆனால் கடைசியாக அதான் அதில் ஒரே ஒரு ஷார்ட்டில் தான், லாஸ்ட் ஷார்ட்டில் அது வரும்.
நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்,
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், சொல்கிறல.
நான் சொல்கிறேன். அது
இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டோம், விசாரித்து பார்த்தோம். அவங்களுக்கு ஒருத்தருக்கு சில பேருக்கு போகிற அளவுக்கு, ஏன்னா அவங்க ரொம்ப நம்பகமாக இருப்பாங்க, அவங்க போகலான்ற மாதிரி சொன்னாங்க.
கிட்டத்தட்ட ஏர்போர்ட்ல கிரவுண்ட் லெவல் ஸ்டாஃப் இவங்க எல்லாமே வந்து ஃப்ரீலான்சிங்ல ஒரு கான்ட்ராக்ட்ல தான் எடுப்பாங்க, கரெக்டுங்களா?
ஆ அது ஒரு ஃபிக்ஷனும் இருக்கிறது தான், இல்லைன்னு இல்லை. பட் கேட்டப்போ சொன்னாங்க இல்லை ரொம்ப ஒரு ஏன்னா துடைக்கிறதுக்கு அவங்க தானே போய் ஆகணும் அப்படின்றது ஒன்று இருக்கும்ல, அதுக்காக சரி அந்த நாங்கள் அந்த லாக்கர் ரூம்லாம் போகிறதுக்கு ஸோ அவங்கள வச்சு தானே துடைக்க முடியும்னு ஒன்று இருக்குல்ல, அது ப்ளஸ் ரெண்டும் மிக்ஸ் ஆனது தான்.
படத்தை ஃபுல் ஃபிளெஜ்ஜாக டான்ஸ் ஆடிங்க, ஃபுல் சாங்குக்கு எப்படி நீங்க ஆடுனீங்க?
<laughs>
அதை பத்தி
இல்லை அதான் மாஸ்டர் சொல்லி கொடுத்து அதுக்காக ரிஹர்சல் போய் அந்த மாதிரி தான். ஸோ அதான் அந்த இந்த ஹீரோன்னு அந்த அடுத்த கட்டம் போகும்பொழுது அது எல்லாமே பண்ணணும்.
பின்னாடி ஆடுற டான்ஸ்
சதீஷ் ப்ரோ, இப்போ எப்படி சந்தானம் மாதிரி காமெடி சப்ஜெக்ட்லேயே லீட் பண்ணிட்டு போவீங்களா, இல்ல சிவகார்த்திகேயன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் சப்ஜெக்ட் எடுப்பீங்களா?
ஆக்சுவலாக நம்ம அதுவும் நான் சொல்கிறேன், அந்த ஹீரோ ஆகணுன்றதும் நம்ம டிசைட் பண்ணல. அந்த கதை வந்தது, அது ஏஜிஎஸ் மாதிரி ஒரு பெரிய கம்பெனி ஓகே பண்ணாங்க. அதோட சக்ஸஸுக்கு அப்புறம் திருப்பி அதே கம்பெனியில் இன்னொரு படம் கிடைச்சி அதுவும் சக்ஸஸாக ஆச்சு. ஸோ நம்ம டிசைட் பண்ணி இல்லைன்னு அந்த மாதிரி கதைகள் அமையும் போது பண்ணுறது தான். இதுலேயும் கொஞ்சம் மாற்றி பண்ணுற மாதிரி தான் முயற்சி பண்ணியிருக்கேன். இதை தாண்டி கொஞ்சம் சீரியஸாகவும் ஒரு சின்ன ஒரு ஹீரோனா அதான் அந்த ஃபைட் பண்ணுற ஹீரோவா இல்லாமல் இந்த பிரெயினை வச்சு ஜெயிக்கிற ஹீரோவா. ஸோ பிளான் கிடையாது, எந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வருதோ அதுக்கு எப்படி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறாங்களோ அதை மாதிரி போகலாம் தானே.
விஜய் சார், நீங்க ஒரு அந்த ஃபங்க்ஷன்ல சொன்னீங்க.
ஃப்ரெண்டு எஸ்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் வச்சிருக்காரு. ஸோ அவரு உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காரு ஏதாச்சும் படம்?
அதுக்கான கதை அமைஞ்சா கண்டிப்பாக பண்ணுவோம். அது அந்த மாதிரி ஒரு கதை அமையல அவருக்கு. இப்போ அஃப்கோர்ஸ் சூரியன் வச்சு பண்ணியிருக்காரு ஒரு படத்தை. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் அவர் பண்ணுறதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக அதையும் பண்ணுவோன்னு.
விஜய் சார் உங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்கன்னு சொன்னீங்க ஸ்டேஜ்ல.
ஆமாம்,
இப்போ வந்து படம் பாப்பாரா இல்ல உங்க படம் கொடுத்து அப்படிங்களா?
100% பார்ப்பாரு. அவரும் சரி, இவங்க குருநாதர் லோகேஷ் கனகராஜ் ப்ரோவும் சரி, ரெண்டு பேருமே பார்க்க வைக்க தான் போகிறோம் விரைவில் விரைவில்.
எப்ப?
ஏன்னா இவரும் அந்த கோட் ஷூட்டில் இருக்காரு, இவரும் வந்து இப்போ அந்த அடுத்த தலைவர் 171 இதில் இருக்காரு. பேசணும் எல்லாருமே. ஸோ மேபி இந்த வீக்லேயே அது பார்க்க வைப்போம். அது பார்த்து வச்சதுக்கப்புறம் உடனே அந்த நியூஸும் சொல்கிறோம். ஆண்ணே
2K லவ்வா இல்ல 90s லவ்வா?
90s love தானே?
90s love தானே, 90s love எங்கள் காலத்தில் லவ் தானே.
ஆமாம், நான்
அது இப்போ இல்லைன்றது தான் எனக்கு கொஞ்சம் அதை கொண்டு வரணுன்றதான் பண்ணேன்.
ஆமாம்
இல்ல, அவர்
இப்போ ரொம்ப
அந்த 9
கதை சொல்லும் போது பேர் தான் Vithaikkaaran சொல்லியிருப்பாரு.
ஃபாஸ்ட்டாக இருக்காங்க.
இப்போ முழுமையா டைரக்டர் Vithaikkaaran நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன்.
உங்களையே ஏமாத்திருக்காருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓ கிட்டே சேர்க்க.
ஜோடி உங்க பக்கத்திலேயே சேர்க்காம கடைசியா எடுத்துட்டு போயிருக்காரு.
ஐயோ.
ஆமாம். ஸோ இப்போ 2K லவ்வும் இந்த 90s லவ்வை பார்த்து இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், மாறணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு இதுவாக இருந்துச்சு. ஸோ உடனே நான் சொன்ன மாதிரி தான் அந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் ஹர்ட் பண்ணாமல் பிடிக்கலனா கூட அதை அப்படியே அமைதியாக விலகி வர்றது தான் உண்மையான லவ்ன்றதை இதில் சொல்லியிருக்கோம்.